நீங்கள் பார்க்குறது ஃபேஸ்புக்கில் லீடு கேம்பெயின். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, சார் எப்படி சார் உங்களோட ஒர்க் ஸ்டைல் இருக்கும், அதை எக்ஸ்பிளைன் பண்ண முடியுமான்னு கேட்டிருந்தாங்க. ஸோ எந்த ப்ராஜெக்ட்ஸாக இருந்தாலும் சரிங்க, ஃபஸ்ட்டு எடுத்த உடனே பார்த்துட்டிங்கன்னா லீடு வருமானு கேட்டிங்கன்னா டவுட்டு தான், சரிங்களா? இப்போ இந்த ப்ராஜெக்ட் பார்த்துட்டிங்கன்னா லீடுங்கிறது வந்து ஃபஸ்ட்டு கேம்பெயின் க்ரியேட் பண்ணும்போது பார்த்துட்டிங்கன்னா எங்களுக்கு லீடு வரல, சரிங்களா? ரெண்டாவது கேம்பெயின், அடுத்த கேம்பெயின் ஏன் வரலன்னு அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது பார்த்துட்டிங்கன்னா சின்ன மிஸ்டேக், பிக்சரில் வந்து சில சேஞ்சஸ், டெக்ஸ்ட்டில் சேஞ்சஸ் பண்ணோம். பண்ணக்கப்புறம் என்ன ஆச்சு அப்படின்னா ஒரு 4 லீடு வந்துச்சு. காஸ்ட் பர் லீடு எவ்வளோ ஆச்சு? 100 ரூபா வந்துச்சு, சரிங்களா? இதை இன்னும் பெட்டர் பண்ணோம். ஸோ மக்கள் இந்த டெக்ஸ்ட்டை தான் விரும்புகிறாங்க, அப்போ இந்த கேட்டகரி மக்கள் தான் இருக்காங்க. ஃபில்டர் பண்ணி நிறைய ஆப்ஷன் பிஸ்னஸ் அனலைஸ் பண்ணி போடும்போது ஸோ எங்களுக்கு 125 லீடு வந்துச்சு, சரிங்களா? கிட்டத்தட்ட காஸ்ட் பர் லீடு வந்து 39 ரூபா ரேஞ்சில் போச்சு. அவ்வளோதான். இதுதான் ஆட்டோமேஷன். இதுக்கு கீழே வந்து வாய்ப்பில்லை. இதுக்கு இப்படி தான் அவரேஜாக கம்மி அதிகம். அதாவது வந்து லீடு வராததை வர வச்சு அந்த வர வச்சதை வந்து இன்னும் பெட்டர் பண்ணி காஸ்ட் பாரும் லீடும் அதிகப்படுத்துறதா டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கோட ஒர்க்கு, சரிங்களா? இந்த மாதிரி தான் உங்கள் பிஸ்னஸ்க்கு வந்து எடுத்த உடனே ரிசல்ட்டை பார்க்காதீங்க, பொறுமையாக இருங்க. எந்தெந்த இடத்துல மிஸ்டேக் பண்ணியிருக்கீங்களோ அதெல்லாம் சரி பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அதுக்கு தான் நான் உங்களுக்கு இது ஷோ பண்ணியிருக்கேன். இந்த வீடியோவை பற்றி கமெண்ட் பண்ணுங்கள், சரிங்களா? Thank you.